அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. காசையும் பணத்தையும் கன்னியர் தமையும் காணியின் ஆட்சியும் கருதிலேன் கண்டீர். நேசனும் திருவருள் நேசம் ஒன்றல்லால் நேசமற்றிலை இது நீரறியீரோ. ஏசரல் அகற்றி வந்து என்னை முன்னாண்டீர். இறையவரே உம்மை இங்கு கண்டல்லால் ஆசையில் பிறரோடு பேசவும் மாட்டேன். அருட்பெரும் ஜோதி ஆனேனும் நீதே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு. அற்புதமான இந்த நிகழ்வை இந்த இடத்திலே நிகழ்த்துவதற்கு நமக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற அருள் புரியும் வள்ளல் பெருமானின் மலரடிகளை வணங்கி இந்த நிகழ்வு நல்லபடியாக எண்ணிய அன்பர்கள் எண்ணிய வண்ணம் அவர்கள் எண்ணம் யாவும் நிறைந்து திருவருளே ஒருமையினால் இந்த பேரருளை விளங்க வைக்க வேண்டும் என்று திருவருளை பிரார்த்தித்து இந்த அற்புதமான நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அத்தனை அடியார் பெருமக்களையும் ஒருமையால் வணங்குகிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்து கடந்த ஒரு 2 மாதமாக ஒரு முயற்சிக்கு பிறகு இந்த ஒரு நிகழ்வை வந்து இந்த இடத்துல நம்ம பண்ணுறோம். அதுக்கு முன்பாக இங்கே வந்திருக்கிற அன்பர்கள் எல்லாருமே வந்து பல பல ஊர்கள்லேருந்து வந்திருக்கீங்க. உங்களை எல்லாரையும் அறிமுகம்னா அந்த அன்பொழி இறைமனிதன் அப்படிங்கிற ஒரு குழுமம் மூலியமாக தான் இதை அநேக பேர்கள் வந்து அறிமுகமாகியிருக்காங்க. ஒரு 600 பேர், 600 நபர்களுக்கு மேற்பட்ட அந்த குடும்பத்தில் இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட அன்பர்கள் இங்கே இந்த இடத்துல சந்திச்சிருக்கிறோம். இது வந்து திருவருளால் கூட்டி வைக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. ஏன்னா இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு திருவருள் தான் இதை முழுமையாக துணை புரிஞ்சுது அப்படிங்கிறத நாங்கள் பரிபூர்ணமாக நம்புகிறோம். எப்படின்னா இந்த அன்பொழி எனும் இறைமனிதன் அப்படிங்கிற ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி தயவு திரு ஐயா கோசலைராமன் ஐயா அவர்களை வந்து ஏதாச்சியாக ஒரு யூடியூப் நிகழ்ச்சியில் நாங்கள் கண்டுக்கிட்டோம். அதுபடி அவருடைய ஃபோன் நம்பர் தெரிவிச்சிருந்தாங்க. நவல்பூர் அப்படிங்கிற இடத்துல வேலூரில் இது பற்றி ஒரு சன்மார்க்க சத்விசார நிகழ்வு அப்படின்னு சொல்லி ஒரு குறுஞ்செய்தியை பார்த்தோம். சரின்னா அதில் என்னென்னு பார்க்கும் பொழுது ஒரு ஐயா வந்து ஒரு சின்ன ஒரு விரிவாக்கத்தை ஒரு மற்றொரு அன்பருக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அதை கேட்கும்போது ஒரு நீண்ட நாள் கேள்விக்கு ஒரு விடை கிடைச்சதா எங்களுக்கு இருந்துச்சு. உடனே ஐயாவை தொடர்பு கொண்டு கேட்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எதாச்சும் அந்த ஐயாட்ட அந்த நேரம் பேசும்போது ஒரு ஏதோ ஒரு மனசில் ஏதோ ஒரு கவலையில் இருந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தேன். அப்போ ஐயாட்ட பேசும்போது வாங்கன்னு சொன்னோன்னே சரி நம்ம போய் தனியாக போய் பார்த்து வந்துடுவோம் அப்படின்னு நினச்சேன். இப்போ ஐயா என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பகுதியில் உள்ள சார்ந்த அன்பர்களை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது பிரகாரம் வந்து நாங்கள் அங்கே உள்ள ஒரு 9 நபர்கள் வந்து அங்கேருந்து கலந்து போய் அங்கே ஐயாவோட அந்த சத்விசார நிகழ்வில் கலந்துக்கிட்டோம். அதில் கலந்துக்கிட்டது பிறகு தான் சரணானந்தா சுவாமி அப்படிங்கிறவங்க திண்டுக்கல்ல இருந்து தயவுங்கிற ஒரு விஷயத்த பரிபூர்ணமாக பெருமானார் சொன்ன விஷயத்த அதில் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அதில் மிகப்பெரிய உண்மையில் அடங்கியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் அங்கே தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வு நாங்கள் கலந்துட்ட பிறகு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆனந்தம் அங்கே கிடைச்சிது. சொல்லப்போனால் அந்த அந்த தகவல் எங்களுக்கு முத முதல்ல அங்கே கிடைச்சதுனால நாங்கள் இங்கேருந்து ரொம்ப பிரயாசப்பட்டு ரொம்ப தூரம் இங்கேருந்து பயணம் செய்ய போயிருந்தோம். ஆனாலும் அங்கே போன உடனே அந்த ஐயாவோட அந்த தகவலை எங்களுக்கு கொடுக்கும்போது அது எங்களால் உள்வாங்கிக் கொள்ள முடியாமல் நாங்கள் கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம். அதான் உண்மை. போன ஒரு 9 பேருமே ஓரளவுக்கு தூக்க நிலைக்கே போயிட்டோம். அப்புறம் அதுக்கு பிறகுதான் மதியத்துக்கு மேலே அந்த நிகழ்வு நாங்கள் உள்வாங்கும் போது அதை நாங்கள் நம்ம புதுசாக ஒரு தகவல் நமக்குள்ளே போகும்போது நமக்கு ஒரு விழிப்பு நிலை மாறி ஒரு தூக்கத்துக்கு போவோங்கிறது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அங்கே நடந்திருக்குங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நாங்கள் அதில் பயணிக்கும் பொழுது அதை பற்றிய விசாரமும் சுவாமி சரணானந்தா அவர்களுடைய ஆடியோ பதிவும் நாங்கள் கேட்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய தெளிவு உண்மை வந்து எங்களுக்கு கிடைச்சிது. அதனால நாங்கள் ஐயாட்ட தொடர்பு கொண்டு எங்கள் பகுதி வேதாரண்யத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நீங்கள் நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லி ஐயாட்ட கேட்டுக்கிட்டோம். அதுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்க, வந்து பண்ணுவோம் அப்படின்னு ஐயா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான சாதக சூழல் என்னங்கிறத பற்றிலாம் நாங்கள் யோசிக்கலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நாள் ஐயா வந்து அங்கே சென்னையில் இந்த நிகழ்வை இதே மாதிரி ஒரு 2 நாள் சத்விசார நிகழ்வு வருவிக்க விட்ட நாளுக்கு நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த நிகழ்வுக்கு நம்ம உடனே போகலான்னு சொல்லி எங்கள் நண்பர்கள்லாம் சொல்லி வச்சுருந்தோம். திடீர்னு 2 நாளில் ஐயா மறுபடியும் ஃபோன் அடித்து அங்கே அந்த பண்ண நாங்கள் பண்ணுறதுக்கு இருந்த இடத்துல கொஞ்சம் வந்து சிரமம் இருக்குது, அதனால் உங்கள் பகுதியில் இதுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இது சொன்ன உடனே பெரிய சந்தோஷம். உடனே நம்ம இந்த குடில 21 வருட காலமாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் தொடர்ந்து இந்த அகஸ்திய சன்மார்க்க குடியில இந்த இடத்துல நடத்திட்டு வர்ற என்ஆர் ஐயா அவர்கள், என் ராஜேந்திரன் ஐயா அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு இந்த தகவலை கேட்டோம். இதை கேட்ட உடனே ஐயா வந்து இதை மற்ற நிகழ்ச்சிகளுக்கோ இல்லை மற்ற நபர்கள் தங்குறதுக்கோ அனுமதிக்கிறது கிடையாது. உடனே கேட்ட உடனே நீங்கள் தாராளமாக எத்தனை பேர் வேணாலும் வந்து தங்கிங்க, அதுக்கான நிகழ்ச்சியை நீங்கள் பயன்படுத்திங்கன்னு சொல்லி ஒரு அன்பொழுகு ஒரு அனுமதி கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் இந்த இடத்துல அந்த நிகழ்ச்சியை பண்ணணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி இப்போது அந்த நிகழ்ச்சியை இங்கே பண்ணியிருக்கோம். வந்திருக்க அன்பர்கள் நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு 300 நபர்களுக்கு மேலே எதிர்பார்த்தோம். ஆனால் 300 நபர்கள் இங்கே வரலை. அதுக்கு இந்த 300 நபர்கள் எதிர்பார்த்தவங்க ஒழிய 50 நபர்கள் தான் வருவாங்கங்கிறது ஆத்மாத்மா உள்ள ஒரு உணர்ந்த ஒரு நிகழ்வு. ஏன்னா இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுங்கிறது அவ்வளோ எளிமையான விஷயம் இல்லை. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு நாங்கள் பல தரமான இந்த ஆன்மீக தேடலில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருடமாக தொடர்ந்து தேடுதலில் இருக்கும் பொழுது ஒரு இடத்துல பாஸ்கர சிவதாஸ் அப்படிங்கிறவங்க நம்ம வாசியோக பயிற்சி ஒரு பயிற்சி போயிருந்தோம். அங்கே அந்த ஐயா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தாங்க. அங்கேயும் வந்து என்னென்னா ரொம்ப பெரிய விளம்பரம்லாம் பண்ணி அந்த வாசி பயிற்சிக்கு ஐயா கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் போனது பார்த்தா ஒரு 12 பேர் தான் அங்கே வந்திருந்தோம் மொத்தத்துக்கு. அந்த 12 பேர்லேயும் அங்கே உள்ள நபர்கள் ஒரு 4-5 நபர்கள் அவங்க அந்த ஏற்கனவே பயிற்சி உள்ளவங்க இருந்தாங்க. அப்போ ரொம்ப கம்மியான நபர்கள் இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு சில நபர்கள் கேட்டாங்க. அதுக்கு ஐயா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சாதாரண மளிகை கடைக்கோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் மாதிரியான பொருட்களை விற்கிற இடத்துக்கோ போகும்பொழுது ஒரு அதிகப்படியான கூட்டம் போகும். ஆனால் வந்து ஒரு வைர கடைக்கு போகும்போது எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு கேட்டார். வைர கடைக்கு யாரையோ ஒரு பேர் 2 பேர் தான் போவோம் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி வைர கடைக்கு வந்திருக்கிற கூட்டங்கள் தான் நீங்கள்லாம். இது ஏதோ வாய் வார்த்தைக்கு வேண்டி சொல்லலை. இந்த மாதிரியான நிகழ்வுக்கு வர்றதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய பயணம் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு வள்ளுவரோட வாக்கு. நம்மளோட ஆன்மா எத்தனை தூரம் பயணமாகி வந்திருக்குன்னா பல பிறவிகளை கடந்து தான் இங்கே வந்திருக்கு. அது நமக்கு தெரியல. ஏன்னா பெருமானார் கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதின்னு ஒரு வார்த்தை அகவல்ல வரும். அப்போ கலப்பு திரைங்கிறது அந்த 7 திரைகள் சொல்லியிருக்காங்க. அதில் கலப்பு திரைன்னு கடைசியாக ஒரு திரை சொல்லியிருக்காங்க, திரை மறப்பு. அப்படின்னா என்னன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுடைய அனுபவங்கள் எல்லாமே மறைஞ்சு போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நம்ம இது வரைக்கும் பெற்ற அனுபவங்கள் அந்த பிறவி நம்ம முடியும் போது நமக்கு மறைஞ்சு போயிடுது. இது காரணம் அப்படிதான் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் அது நமக்கு எதனால நடக்குது, நம்மளோட அந்த பிறவியோட பயன் என்ன, ஏன் பிறக்கிறோம், இங்கே கிடந்து ஏன் துன்பப்படுறோம், நிறைய வேலை பார்க்குறோம், நிறைய சம்பாதிக்கிறோம். சில பேர் சம்பாதிக்காம இருக்காங்க, சில பேர் கஷ்டப்படுறாங்க, யாரும் வந்து ஒரு முடிவான நிம்மதியில இல்லையே அப்படின்னா இந்த பிறவிங்கிற ஒரு விஷயம் அதில் இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பிறவியும் கடந்து கடந்து போய் போய் ஒரு நிகழ்வில் போய் ஏதோ ஒரு தேடலுக்காண்டி போயிட்டுருக்கோங்கிறது தெரியுது. இது எப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 94 வயசு, ஒரு 96 வயசு ஒரு ஐயா இருக்காங்க. அவருடைய பேரன் வந்து இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி வாரேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு இன்னைக்கு எக்ஸாம், அதனால் வரலை. ஏதோ நாளைக்கு அநேகமாக வருவார்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஊன்றி கேட்பார் பேசும்போது. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் போய் தாத்தாட்ட கேட்குறாரு. நல்ல நிலையில வாழ்ந்தவங்க, நல்ல வசதி வாய்ப்பில் இருந்தவங்க. இப்போ அவர் நடமாட்டி தான் இருந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்கும்போது, தாத்தா உன்னோட இந்த வாழ்க்கையோட அனுபவம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அவருக்கு இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கிடையாது. அவர் என்ன சொன்னார்னா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ 96 வயசு வரைக்கும் வாழ்ந்ததோட அனுபவம் என்ன? ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்? ஒன்றும் இல்லாத நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இங்கே ஓடுற ரத்த ஓட்டம், நம்மளோட துடிப்பு, நம்மள்ட்ட இருக்கிற எனர்ஜி, இதெல்லாம் நம்மன்னு நினச்சிட்டு அதுக்காண்டி ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டாக பாருங்க, ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து யாரை சார்ந்திருக்குன்னா அம்மா அப்பாவை சார்ந்திருக்கும். அப்புறம் தன்னோட சுயம்னு ஒரு 10 வயசு மேலே வெளிப்படும் பொழுது கொஞ்சம் அம்மா அப்பாவை சார்ந்தும் சாராமல் வாழும். அவன் ஒரு 15 வயசு 16 வயசு ஆகும் பொழுது அவனுக்குன்னு ஒரு தனி உலகம் வந்து அவங்க சார்ந்த நபர்களால் ஒரு உணர்வு ஏற்பட்டுரும். அப்போ அதை சார்ந்து பயணிப்பாங்க. ஒரு 20 வயசுக்கு மேலேனா அப்பா அம்மாவை கண்டாலே பிடிக்காது. அது ஏதோ வேற்று கிரகத்துவாசி மாதிரி பார்ப்பாங்க. அப்பா அம்மா வந்தால் இந்த ரெண்டும் ஏன் அங்கே இருந்துட்டு இருக்க மாதிரி பார்ப்பாங்க. இப்படிதான் எல்லாரும் வந்திருப்போம். நானும் அப்படிதான் இருந்து வந்தேனா. அப்போ இந்த 20 வயசுக்கு மேலே ஒரு 30 வயசு வரைக்கும் ஒரு ஆகாய பிரவேசம். அது நம்ம இங்கே இருக்கிறதே கிடையாது. அது எங்கேயோ இருந்துட்டு இருக்கிறது. யார் சொல்றதும் கேட்க கிடையாது. நான் சொல்றதான்னு முடிவு எடுத்துட்டு இருக்கிறது. அதுக்கு நம்மளே அடி வாங்கிக்கிறது. இப்படிதான் 30 வயசு வரைக்கும் போகுது. 30க்கு மேலே திருமணம் அப்படின்னு சேர்ந்து இன்னொரு ஆள் சேர்ந்து அடி வாங்கிக்கிறது. புருஷன் பொண்டாட்டி அடிக்கிறதும் பொண்டாட்டி புருஷன் அடிக்கிறதுமா ஒரு 10 வருஷம் போகும். அப்புறம் அதுக்கு பிறகு குழந்தைங்க அடிக்க ஆரம்பிச்சு மறுபடியும். இப்படிதான் அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு பிறகு ஏன் அடி வாங்கிட்டு இருக்கோம்னு ஒரு கேள்வி வரும். அப்பதான் ஆன்மீகத்துக்கு வருவாங்க. அப்ப பிள்ளை கேட்கும், உனக்கு இதுதான் வேலை, எங்கேயாவது போய் கோயிலுக்கு போகிறதும் கோட்டைக்கு போகிறதும் தான் வேலை உனக்கு அப்படிம்பாங்க. இதுதான் வந்து எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். 60 வயசுக்கு மேலே அவர் ஞானி ஆயிடுவார். குடும்பத்துல அடிச்சு அடி தாங்க முடியாம அவர் ஞானி ஆயிடுவார். அந்த அடி தாங்க முடியாம தான் ஞானி ஆக முடியும். இல்லாட்டி ஒரு தெளிவும் வராது. எல்லா வசதி வாய்ப்போட ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. எல்லாமே இருக்கும், எல்லா வசதியும் இருக்கும். ஆனா வந்து அவங்களுக்கு அந்த தெளிவெல்லாம் இருக்காது. இங்க வெளியில பார்க்கும்போது அவனுக்கு என்ன ராஜா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ராஜா மாதிரி இருப்பாரு. ராஜாவுக்கு பிபி, சுகரு, அதோட அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கும். இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு மனுஷனையும் போய் பார்த்தீங்கன்னா வெளியில போட்டிருக்க வெள்ளை சட்டையை, வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை தாண்டி உள்ளுக்குள்ள வெறும் நோய் கூட்டம் தான் இருக்கு.
அப்ப அதுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எப்ப நினைக்கிறோம்னா, இந்த 96 வயசு தாத்தா சொன்னல, அந்த தாத்தா வயசு வந்ததுக்கு பிறகுதான் போய் அவர்கிட்ட கேட்டீங்கன்னா, ஆமா ஒண்ணும் இல்லை போ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. அவரோட பையன் அவருக்கு மேல பிஸியா இருப்பாரு. இவர் தாத்தா அப்படியே செவனேன்னு உட்காந்துட்டு இருப்பாரு. இந்த கிழமை எதையுமே பார்க்கறது கிடையாது, நான் ஒண்டி கிடந்த குடும்பத்தை என்ன பாடுபட்டு இருக்கேன், அவன் அப்படியே உட்காந்துருக்கதான் வேற சொல்லி அவர் சத்தம் போட்டு போவார். அவர் என்ன நினைச்சுப்பார் மனசுல, உன்னை விட மோசமா ஆடிவிட்டு உட்காந்துருக்கேன், ஆடு ஆடு அப்படின்னு அவர் உட்காந்துருப்பாரு. வாயை திறந்து சொன்னார்னா அடி விழும். இப்படிதான் ஒவ்வொருத்தரும் நடந்துட்டு இருக்கோம். உடம்பு ஒத்துழைக்கிற வரைக்கும் ஆடுறோம், உடம்பு ஒத்துழைக்காதப்ப படுத்துடுறோம். இது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா சொல்லுங்க. உண்மைதானே? அப்ப இது ஏன்னு சொல்லி யாராவது கேட்டிருக்கோமா? கேட்டதே கிடையாது யாரும். என்ன பண்றோம்னா, ஆன்மீக சம்பந்தமா ஏதாவது ஒரு இதுக்கு போனோம்னா, எப்போ ஆன்மீக சம்பந்தம் ஒருத்தன் ஒன்றுவாங்கன்னா, ஒரு சில இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா, ஒரு கோயிலுக்கோ இல்லை ஒரு இது மாதிரி சன்மார்க்க நிகழ்வுக்கோ இல்லை ஒரு தியான விஷயத்துக்கோ போயிருந்தீங்கன்னா, ஒரு சிலர் அப்படியே அமைதியா உட்காந்துருப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களோட திறமை எல்லாத்தையும் சுத்தி இருக்கவங்ககிட்ட ரகலை கட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அது இப்படி இது அப்படி அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் ரெண்டு இல்லாம கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க முன்னாடி மாதிரி இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி விவாதம் பண்ண மாட்டாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதானே கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த 3 டைப் தான் நிற்கும். இந்த 3 டைப் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ அப்போ 3 டைப்ல என்ன நமக்கு வித்தியாசம் இருக்கு? அந்த முதல் நபர் வந்து அடி வாங்கிட்டு வந்திருக்காரு, அதனால அவர் இங்க சொல்றது எதையும் கேட்காம எப்போ அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காரு. ரெண்டாவது ஆள் அடி வாங்க போறாரு, அதுக்கு வேண்டி விவாதம் பண்ணிட்டு இருக்காரு. மூணாவது ஆள் ஒன்றும் தெரியாம உட்காந்துருக்காரு. அந்த ஒன்றும் தெரியாம உட்காந்துருக்க ஆளு தான் சரியான ஆள். அவருக்கு ஏதோ ஒரு வகையில வழி கிடைக்கும். எப்ப வெறுஞ்சாக்கோட போறோமோ அன்னைக்கு தான் கிடைக்கும். சாக்கு மூட்டையில ஒரு காவாசியோட தூக்கிட்டு போனோம்னா அங்க உள்ளதையும் வாங்க மாட்டோம், இதையும் கொட்ட மாட்டோம். அப்ப சாக்கு மூட்டை என்ன வெறுஞ்சாக்கு ஏதாவது உங்கள்கிட்ட இருந்து கிடைக்குமா தான் வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அவங்க சொன்னதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம், அதில் அடி கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கலாம், நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா சிரிச்சுக்கலாம், அவ்வளவுதான். இந்த 3 வகையான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கைய என்னங்கிறத வள்ளல் பெருமானார் மூலமா வந்து இந்த உண்மை வெளிப்பட்டது. அது என்ன வள்ளல் பெருமானார் மட்டும் வந்து தனியா சொன்னாரா? எங்க அகஸ்தியர் இல்லையா, கோரக்கர் இல்லையா, அவர் திருஞான சம்பந்தர் இல்லையா, அவரெல்லாம் சொல்லாம இவர் என்ன தனியா சொல்லிட்டார்? இந்த கேள்வி எல்லாரும் கேட்பாங்க. இது இந்த ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிட்டுன்னா இங்க கேள்வியும் வராது, இங்க வர்றவங்க யார் முகத்துலையும் எந்த கேள்விக்குறியும் இருக்காது, ஒரே கேள்விக்குறி தான் இருக்கும். எப்போ வந்து இரவாமைக்கு போவோங்கிற ஒரு கேள்வி மட்டும் தான் இருக்கும். அது இல்லைன்னா மற்ற கேள்விகள்லாம் அது கேட்டுட்டு இருப்போம். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கிற விசாரம் மட்டும் போயிட்டு இருக்கோம். உண்மை விளக்கம் நமக்கு தெரியாது. அப்படி பெருமானார் என்ன வெளிப்படுத்தினார் அப்படின்னா, 6 திருமுறையில வெளிப்படுத்திருக்காங்க. அதுல கடைசா 6ஆம் திருமுறையில வெளிப்படுத்திருக்காங்க. அதுக்கும் கடைசா 28 பாட்டுல வெளிப்படுத்திருக்காங்க. அதுக்கும் கடைசா தயவுன்னு வெளிப்படுத்திருக்காங்க.
இந்த 4 விஷயத்துல வந்து யார் எந்த நிலையில இருக்காங்களோ அந்த நிலையில விட்டு நகர்ந்தாதான் அடுத்த பலன் கிடைக்கும். அதுல உட்கார்ந்துக்கிட்டு பேசிட்டு இருந்தோம்னா அது என்ன ஆகும்? இது என்னோட அனுபவம். எப்படின்னா, இப்போ 6 திருமுறையில பெருமானார் வந்து இந்த 1864 வரைக்கும் உள்ளது. அந்த அதோட 5 திருமுறை வரைக்கும் உள்ள பாடல்கள் அதில் இருக்கும். 5ஆம் திருமுறைக்கு மேலே உள்ளது 6ஆம் திருமுறை எப்படின்னா 65க்கு பிறகு எழுதியிருக்காங்க. 74க்கு பிறகு வந்த விவரங்கள் வந்தீங்கன்னா சன்மார்க்க சாலை, அதுக்கு பிறகு சத்தியஞான சபை, மேட்டுக்குப்பம், அப்புறம் வந்து சித்திவளாகம். இது வந்து இந்த 74ல இந்த விஷயம் முடியுது. அப்போ இதில் அது வரைக்கும் சொன்ன ஏகப்பட்ட தோத்திர பாடல்கள் பின்னாடி இல்லை. இது ஏன்னு சொல்லி நம்ம ஏதாவது யோசிக்கிறோமா? அதை தொடர்ந்து யோசிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிமுக நாடகம் அந்த பிள்ளைங்க பண்றாங்க. ரொம்ப நேரம் பேசினா உங்களுக்கும் தூக்கம் வந்துடும். ஒரு பொதுப்பட்ட மனிதனோட வாழ்க்கைய எப்படி இருக்குங்கிறத ஒரு பிள்ளைங்க வந்து ஒரு சின்ன குறுநாடகமா பண்றாங்க. இந்த பிள்ளைங்களை பத்தி ஒரு அறிமுகம் சொல்லிடுறேன். இந்த பிள்ளைங்க எல்லாமே நம்ம வீட்டால உள்ள நம்மளுடைய பக்கத்துல உள்ள குழந்தைகள். இந்த குழந்தைகள் வந்து எல்லாரும் போல சாதாரணமா இருக்காங்க. இங்க அந்த ஒரு தியான நிகழ்ச்சி வீட்டுல பண்ணோம். முத முதல்ல இங்க பண்ணணும்னு சொல்லி ஐயாட்ட கேட்டப்போ வந்து இடத்த பார்த்து போகணும்னு ஐயா அங்கேருந்து வந்திருந்தாங்க. மரியாதைக்குரிய ஐயா கோசல்ராமன் ஐயா வந்து சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ ஒரு 3 நாள் தங்கி இருக்கிறதா சொன்னாங்க. இந்த 3 நாளா ஐயா மிஸ் பண்ணக்கூடாது, ஒரு சமயம் மூடு மாதிரி முடியாதான்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்ட்டு அன்னைக்கே செய்யணும்னு சொல்லி 2 நாளா திடீர்னு ஏற்பாடு பண்ணி ஒரு தியான நிகழ்ச்சி அங்கே எங்க ஊர் புஷ்பவனத்துல பண்ணோம். அப்ப அந்த பிள்ளைங்க எல்லாம் வச்சு ஒரு நாடகம் ரெடி பண்ணோம். அந்த நாடகம் பண்ணி முடிச்சது பிறகு இந்த பிள்ளைங்க எல்லாம் சைவமாயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு 10 பிள்ளைங்க எல்லாம் சைவமாயிட்டு. அதான் இது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அதனால அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரியுங்க கைத்தட்டல் மூலியமா. இப்ப இந்த பிள்ளைங்களோட அந்த மனித வாழ்க்கையில உள்ள ஒரு அறிமுகம் எப்படி இருக்கும், எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத ஒரு நாடகமா நடிச்சு காட்ட போறாங்க. பாருங்க.
உள்ளொளி தியான பயிற்சி குறுநாடகம் வழங்குபவர்கள் புஷ்பவனம்.
சின்ன சிறு சிட்டுக்குருவிகள்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எங்க போறீங்க?
எல்லாரும் கூட்டமா எங்க போறீங்க?
எங்க பேரையும் பார்த்தா கூட்டமா தெரியுதா?
எங்க ரெண்டு பேரும் கூட்டமா தெரியுது.
சும்மா பேச்சுக்கு சொன்னேன்.
நாங்களும் சும்மா ஒரு கிண்டலுக்கு சொன்னோம்.
நாங்களும் ஒரு கிண்டலுக்கு சொன்னங்க.
இப்ப எங்க அவசரமா போறீங்க?
நாங்க எல்லாரும் கோயிலுக்கு போறோம்.
கோவிலுக்கா? அங்க போய் என்ன செய்வீங்க?
என்னப்பா புரியாம கேக்குறீங்க? காலங்காலமா கோயிலுக்கு போறது சாமி கும்பிடதான். இன்னைக்கு ஏதாவது விசேஷமா இல்லாட்டி வேற ஏதாவது விஷயமா?
அது ஒண்ணும் இல்லப்பா, மனசு கொஞ்சம் சரியில்லை, அதான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வருவோம்னு போறேங்க.
மனசு சரியில்லையா? உனக்கு என்னப்பா மனசு சரியில்லை? அட, வாழ்க்கையே ஒரே கஷ்டமா இருக்குப்பா. உனக்கு என்னப்பா கஷ்டம்? உனக்குதான் வீடு, வாச, சொத்து, சோகம், நிலம், காசு, காரு எல்லாம் இருக்கே, அப்புறம் என்னப்பா உனக்கு கஷ்டம்? எல்லாம் இருந்து என்ன புண்ணியம், மனசு நிம்மதியா இல்லையே.
மனசு நிம்மதியா இல்லையா? அப்படி என்னப்பா ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லப்பா, நாலாவது பையனுக்கு தான் இன்னொரு பொண்ணு கிடைக்கல, அதான் கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதல் வச்சுட்டு வருவோம்னு போறேங்க.
நாலாவது பையனுக்கு பொண்ணு கிடைச்சிட்டா உன் கஷ்டம் எல்லாம் தீந்துருமா?
ஆமா ஆமா ஆமா, உடம்பு சொல்லி உண்டு, அவன் வேலை உண்டு, அவன் பார்த்துப்பான்.
அது சரி, உங்க மூணாவது பையனுக்கு குழந்தை பிறக்கலன்னு சொன்னீங்களே, அது என்ன ஆச்சு? ஆமா, அதோட ஒரு வேண்டுதல் வச்சிருந்தீங்களே, அது என்ன ஆச்சு?
அவனுக்கெல்லாம் பொண்ணு பிறந்தா அவன் நாலாவது படிக்கிறா. அவளுக்கு ஒரு மெட்டீரியல் ஸ்கூல்ல சீட்டு கிடைச்சா அவ வாழ்க்கைய அவ பார்த்துப்பா. அவளுக்கு சொத்து சுகமெல்லாம் வந்துடும்.
சரி, நாங்க அப்ப கிளம்புறோம். சரி, நாங்களும் கிளம்புறோம்.
சரி, நாங்க கிளம்புறோம்.
இந்த நிகழ்வு நடந்து ஒரு 3 வருடம் கழித்து மீண்டும் சந்திக்கிறாங்க.
வாங்க வாங்க, எப்படி
வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
இருக்கீங்க? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சௌகரியமா இருக்கீங்களா?
ஆ
நாங்க
நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆனா
என்ன ஆனா அவனான இழுத்து இழுத்து இருக்கிறீங்க? உங்க நாலாவது பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தீங்களே, அந்த கவலையா?
அட அது இல்லைங்க, அவனுக்கு கல்யாணமே முடிஞ்சிருச்சு. அடடே, சந்தோஷம் சந்தோஷம். அட என்ன போங்க, ஒரு வார்த்தை சொல்லல. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களும் குடும்பத்தோட வந்து வாழ்த்திருப்போம்ல. அட நீங்க ஏங்க வேதனையை தூண்டிக்கிட்டு இன்னும் ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்ல வரேன். குழந்தை இல்லையா?
இன்னும் வயசுல ஒரு புழு பூச்சி கூட இல்ல.
ஏன் பூச்சி மாத்திரையில அதிகமா சாப்பிட்டுட்டாங்களா?
அட நீங்க ஏங்க வேதனையை தூண்டிக்கிட்டு இன்னும் ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்ல வரேன். இன்னும் உங்களுக்கு என்னங்க கவலை?
இன்னும் நாலாவது பையனுக்கு தான் பொண்ணு கிடைக்கல. சரி, நாங்க போறோம்.
சரி, நாங்க போறோம்.
இந்த நிகழ்வு நடந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு சந்திக்கிறாங்க.
வாங்க வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
ஆ, நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நீ யாரு? ராஜபாண்டி மாவன் சுப்புசாமி மாவன் ராஜபாண்டி தானே நீனு?
ஆமா ஆமா.
சுப்புராசு மாவ சுப்புலட்சுமி தானே?
ஆமா.
ஆ, ஊர் பக்கமெல்லாம் வரவே முடியல, பார்க்கவே முடியல.
அது சரி, என்ன கையில வேற கம்பு இருக்கு, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, மூட்டு மூட்டி எல்லாம் வலிக்குது. முட்டி வலி என்ன தைலம் போட்டாலும் போக மாட்டேது. 4 தப்படி எடுத்து வச்சாலே சீத்து புத்துன்னு இறக்கிது.
அப்புறம் ஏன் முடியாத காலத்துல அலையுறீங்க?
என்ன பண்றது, பொறுப்புன்னு ஒண்ணு நமக்கு இருக்குல்ல, அதான் ஒரே கவலையா இருக்கு. அப்புறம் என்னங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 வருஷமா இன்னும் உங்களுக்கு என்னங்க கவலை?
இன்னொரு நாலாவது பையனோட பையனுக்கு தான் இன்னொரு கல்யாணம் ஆகல. ஏ ராஜபாண்டியே, ஏ சுப்புலட்சுமியே, ஏ ராஜபாண்டியே, ஏ சுப்புலட்சுமியே, ஏ ராஜபாண்டியே, ஏ ராஜபாண்டி, ஏ சுப்புலட்சுமியே.
அட என்னங்க, எங்களோட கவலைய சொன்னா நீங்க ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு விழுவுறீங்க. அப்புறம் என்னங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 வருஷமா நீங்களும் ஏதாவது ஒரு கவலையா கோயிலுக்கு போயிட்டே இருக்கீங்க. உங்க கவலை அது வரையும் தீர்ந்த மாதிரி தெரியலையே.
ஆமா ஆமா, நீங்க சொல்ற மாதிரி நாங்களும் 50 வருஷமா கோயிலுக்கு எங்க கவலை ஒன்றும் தீர்ந்த மாதிரி தெரியலையே. ஆமா, நீங்க மட்டும் எப்படி முன்ன பார்த்த மாதிரியே இருக்கீங்களே.
நாங்க என்ன செய்யறோம்னா, வள்ளலார் வழியில சுவாமி சரவணானந்தா வழிகாட்டல்ல உள்ளொளி தியான பயிற்சி செய்யறோம். அதான் எங்க நல்வாழ்வுக்கு காரணம்.
உள்ளொளி தியான பத்தியா? அது எந்த கடையில விக்குது? எலக்ட்ரிக் கடையா இல்ல மெக்கானிக்கல் கடையா இல்ல சூப்பர் மார்க்கெட்டா? என்ன வேலை?
கொஞ்சம்
பெரிய பையனுக்கு நல்ல வேலையெல்லாம் பெரிய பையன் இருக்கான். ஒரு 2 ராலி இறக்குங்க. என்ன வேலைன்னு சொல்லுங்க.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் பணத்தால எல்லாத்தையும் சாதிக்கலாம்னு நினைக்காதீங்க. முதல்ல உள்ளொளி தியான பயிற்சி புத்தகத்தை வாங்கி படிங்க, எல்லாம் புரியும்.
அது என்ன வேலை? எங்க விக்குது?
அதுக்கு வேற எதுவும் பேரு இருக்கா? அன்பு ஒளி என்னும் Iraimanithan.
அது எங்க விக்குது?
அன்பு ஒளி என்னும் உரை மனிதனா? இல்ல இல்ல, அன்பு ஒளி என்னும் இறை மனிதன்.
அன்பு ஒளியனும் குறை மனிதன்.
இல்லைங்க, அன்பு ஒளி எனும் இறை மனிதன்.
அன்பு ஒளி என்னும் இறை மனிதன்.
ஆ.
எங்க இருக்கு? எவ்வளவு? எந்த இடத்துல இருக்கு?
அது நம்ம என்ஆர்ஐயாட்ட வெறும் 200 ரூபாய்க்கு கிடைக்குது. வாங்கி படிங்க, எல்லாம் புரியும்.
அது ரொம்ப என்ன ஐயா, சொல்லவே இல்லை. வெறும் 200 ரூபா தானே?
அட, இது தெரியாம இவ்வளவு காலமா வீணா போயிட்டே. இத முன்னாடியே சொல்லியிருக்க கூடாது.
சரி, நாங்க கிளம்புறோம்.
நில்லுங்க நில்லுங்க.
இப்ப என்ன?
இப்ப எங்க போறீங்க?
இப்ப என்னங்க, இப்ப நீங்க இப்ப எங்க அவசரமா போறீங்க?
நாங்க உள்ளொளி தியான பயிற்சிக்கு போறோம்.
நாங்க உள்ளொளி தியான பயிற்சிக்கு போறோம். வந்து நாங்களும் வரோம்.
சரி, வாங்க போறோம்.
சரி வாங்க போலாம்.
ஐயா என்ன?
தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த நாடகம் ஏதாவது புரிஞ்சா? புரிஞ்சா? ஏன்னா பிள்ளைங்க பண்ணினது அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிழைகள் இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சா? என்ன சொல்ல வந்தாங்கன்னு புரிஞ்சா? புரிஞ்சு புரிஞ்சு. ஓகே, சந்தோஷம். இப்படிதான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இந்த உண்மை இல்லை. இன்னொரு இடம் போடவா? பசங்க ரெடியாக தான் இருக்காங்க. கீழே உட்காந்து. நன்றி. பசங்களுக்கு ஒரு பிள்ளைங்களுக்கான ஒரு இந்த சின்னஞ்சிறு சிட்டுக்கள், குட்டி வள்ளலார்கள் ஒரு கைதட்டு கொடுங்க.